கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் மூன்று நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தின் நன்மையும் தீமையும் அறியத்தக்கதான விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். சரி, இந்த வசனம் ரெண்டு காரியத்தை ரொம்ப அழகா சொல்லுது. ஒண்ணு, ஆண்டவர் படைச்ச எல்லா பழங்களுமே விருட்சங்களுமே அழகும் புசிப்புக்கு ஏற்றதுமா இருக்கிறது. எதுவும் அழகுல குறைவானதெல்லாம் இல்லை, அழகும் புசிப்புக்கு ஏற்றதுமா இருக்கிறது. இது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம், ஆண்டவர் வேண்டான்னு சொன்ன காரியங்கள் என்ன? ஜீவ விருட்சத்தின் கனி, நன்மை தீமை அறியத்தக்கதான கனி. சரியா? ஆனா இதனுடைய வெளித்தோற்றங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுவும் அழகு நிறைந்ததுதான். ஜீவ விருட்சத்தின் கனியும் புசிப்புக்கு, அதாவது நன்மை தீமை அறியத்தக்கதான கனியும் ரெண்டும் வெளித்தோற்றத்துல ஒரே அழகு நிறைந்த காரியங்கள் தான். ஆனா எங்க டிஃபர் ஆகுதுன்னா, ஆண்டவர் இதை சாப்பிடலாம் இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார், அவ்வளவுதான். இந்த ரெண்டும் தான் வித்தியாசமே தவிர வேற ஒரு வித்தியாசமும் இல்லை. பழத்துல அழகுல எந்த டிஃபரன்ஸும் இல்லை. ஆனா ஏவாளுக்கு பாவம் செய்யும் பொழுது அந்த கனி, அதாவது ஆண்டவர் வேண்டான்னு சொன்ன கனி இருக்குல்ல, அது ரொம்ப இச்சிக்கத்தக்கதாய் தெரிஞ்சிச்சு. அதை நம்ம படிக்கும் போது என்ன நினைச்சிட்டோம்னா, ஓ நார்மலா இருந்த அழகை காட்டிலும் இந்த பழம் எக்ஸ்ட்ரா அழகா இருந்துச்சோ அப்படின்னா, எக்ஸ்ட்ரா அழகுலாம் இல்லை, சேம் அழகுதான். என்ன பிரச்சனை தெரியுமா? அவங்களுக்கு எப்ப இச்சிக்கத்தக்கதாய் தெரிஞ்சிச்சுன்னா, பிசாசு அந்த பழத்திற்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணதுக்கு அப்புறம்தான் இந்த பழம் ரொம்ப இச்சை நிறைந்ததா தெரியுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ தேவரை போல ஆயிடுவ, உன் கண்ணு திறக்கப்பட்டுரும், நீ பெரிய ஆளா, இப்படி சொல்ல சொல்ல சொல்லத்தான் நார்மலா இருந்த விஷயம் கூட இவங்களுக்கு என்னவா தெரியுதுன்னா, இப்ப ரொம்ப ஹைலைட்டடா இதுதான்ப்பா ரொம்ப டேஸ்டா இருக்கும், இதுதான்ப்பா ரொம்ப அழகு அப்படிங்கிற ஒரு காரியமா அவங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்குது. நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். ஆண்டவர் யதார்த்தமா நம்மளுக்கு கொடுத்த சில காரியங்களை பிசாசு ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? ஆண்டவர் இதை விளக்கியிருக்காருன்னு அர்த்தம். ஆண்டவர் அதுல தன் தம்பி இது பிடிக்காதுன்னு சொன்ன ஒரே காரணத்தினாலதான் அந்த பர்டிகுலர் விஷயத்த ரொம்ப ஹைலைட்டடா காமிக்கிறான். ஆனா பழம் ரெண்டும் ஒண்ணுதான், அழகு ரெண்டும் ஒண்ணுதான். உங்களுக்கு நான் சிம்பிளா சொல்றேன். மூன்று ஒரு மூணு எக்ஸாம்பிள்ஸுக்கு மூணு காரியத்தை எடுத்துக்கிறேன். ஒன்னு ஆகாரம், சரியா? ரெண்டாவது பணம், மூன்றாவது செக்ஸ், சரியா? அந்த மூன்று காரியமும் தெய்வம் உருவாக்குனது தான். ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். ஆகாரம் ரொம்ப நார்மலானது, நீ நல்லா சாப்பிட்டு திருப்தியா இருப்பா, ஆகாரம். அடுத்து பணம், கர்த்தர் தான் நம்மளை போஷிச்சு நடத்த சொல்றாரு. எப்பா நான் தகப்பேன்ப்பா, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நான் செய்வேன், அதுல ஒன்றும் பெருசா நீங்க வந்து அதை போஸ்ட் பண்ணணும், அது தேவை அப்படிலாம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. செக்ஸ் ஆண்டவர் கணவன் மனைவிக்கு கொடுத்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். It's a part of life, சரியா? அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு இந்த மூணு விஷயத்தையும் பிசாசு பயங்கர ஹைலைட் ஆக்கி காமிக்கிறத நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. சிலவன் சொல்றான், சாப்பாடு இல்லாம என்னால இருக்கவே முடியாது, அதுக்காக தான் வாழ்றேன், அது என்னோட இமோஷனுங்கிறான் ஒருத்தன்.
இன்னொருத்தன் சொல்றான், பணம் தான் நம்மளுக்கு பவரை கொடுக்கும், பணம் இல்லாமல் நம்மளால வாழ்க்கையில எதையுமே செய்ய முடியாது. இது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது செக்ஸ், சொல்லவே வேண்டாம். இன்னைக்கு அவ்வளவு எக்ஸ்டர்னல் மேரிட்டல் அஃபேர்ஸ், எவ்வளவோ தேவையில்லாத காரியங்கள், அசுத்தமான, அதுவும் தன்னுடைய மனைவி எவ்வளவு அழகா இருந்தாலும் சரி, தன்னுடைய கணவன் எவ்வளவு குணசாலியா இருந்தாலும் சரி, அதை தாண்டி இருக்கிற அஃபேர்ஸ். இதுக்கெல்லாம் ரீசன் என்ன தெரியுமா? அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன கர்த்தருடைய கமாண்ட்மெண்ட் இருக்கும். என்ன கமாண்ட்மெண்ட் இருக்குன்னா, எப்பா போஜன பிரியனா இராத, அங்க ஒரு கமாண்ட்மெண்ட் இருக்கு. அதுக்கு அடுத்து என்ன சொல்றாரு? பண ஆசை உனக்கு வேண்டாம், கமாண்ட்மெண்ட் இருக்கு. தம்பி நீ பரஸ்திரியின் மேல நோக்கம் கொள்ளாத, விபச்சாரம் பண்ணாத, வேசித்தனம் பண்ணாத, அங்க ஒரு கமாண்ட்மெண்ட் இருக்கு. பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த கமாண்ட்மெண்ட் இருக்கிற இடத்துல எல்லாம் பிசாசும் இருப்பான். எதுக்கு இருப்பான் தெரியுமா? அதை ஹைலைட் பண்ணி இது ரொம்ப ஒரு அபூர்வமானது மாதிரியும் நார்மலா இருக்கிறத காட்டிலும் ரொம்ப அழகு நிறைஞ்சத மாதிரியும் ஒரு பிம்பத்தை காமிச்சுக்கிட்டே இருப்பான். அதனால தான் நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரத்துல ஒரே அதிகாரத்துல பரஸ்திரியை பத்தியும் எழுதியிருப்பாரு சாலமோன், ரெண்டாவது மனைவியை மணவாட்டியை பத்தியும் எழுதியிருப்பார். செக்ஸ் அப்படிங்கிற ஆக்ட் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா காமனான ஒரே ஆக்ட் தான். ஆனா ஏதோ பரஸ்திரி கிட்ட போகும்போது பயங்கர சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் மன சொந்த ஒய்ஃபை ரொம்ப அற்பமா இருக்கிறது மாதிரி ஒரு பிம்பம் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த இடத்துல ஒரு கட்டளை இருக்கு. அந்த கட்டளைக்கு விரோதமா செயல்படும்படி உங்க செவிகளை நீங்க எதுக்கு சாய்க்கிறீங்க தெரியுமா? சத்துருனுடைய வஞ்சகமான வார்த்தைகளுக்கு. அதனால தான் சொல்றேன், ஆண்டவர் சாதாரணமா உண்டாக்குன காரியத்தை ஒருத்தன் ஹைலைட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கான்னாலே தயவு செஞ்சு சொல்றேன், அவனை விட்டு விலகிருங்க. பழம் ரெண்டுமே பார்வைக்கு அழகுள்ளது தான். ஆனா எப்ப இச்சிக்கத்தக்கதா மாறுதுன்னா, ஒருத்தனுடைய சத்தத்துக்கு நீங்க செவி கொடுக்கும்போது அது சூப்பரா இருக்கும், அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு பூஸ்ட் பண்ணும்போது தான் அது இச்சிக்கத்தக்கதா மாறுது. ஸோ அதை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நான் சொல்றேன், கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மையானதா நம்மளுக்கு செஞ்சிருக்கிறார், அனுபவிக்கும்படி சில காரியங்களை செய்திருக்கிறார். ஆனா அவைகள் எல்லாவற்றிலும் நீங்க ஒரு காரியத்தை கவனிக்கணும். இது ஆண்டவர் எதில் அனுபவிக்க சொல்லியிருக்கிறார். அதுக்காக தான் செக்ஸுங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்தேன். Within marriage it is acceptable, but outside marriage it is not acceptable. அப்படி போகும்போது நம்ம மேலே பாவத்தின் இரத்த பழிகள் தான் விழும். அது சத்ரு ஆப்வியஸாக நம்மளை நரகத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதா இருக்கும். அதனால் நம்மளுடைய கண் திறக்கப்படட்டும், தெய்வம் நம்மளோட பேசட்டும். இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. இன்றைக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட போயிருக்கும், அதனால் கோவிச்சுக்காதீங்க. கர்த்தர் உங்களோட இடைப்பட்டிருப்பாருன்னு நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.